குட் ஆஃப்டர்நூன் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கலாம் என்ன செய்துட்டு கேட்கலாம் நான் இப்போ பேராதன வைத்தியசாலையில் வந்து இன்றைக்கு விடிய நான் நேற்று பின்னரம் வந்து டியூட்டி ரிப்போர்ட் பண்ணிட்டேன் அது கூட பொய்யா கடிதம் அடிச்சிருக்கான் திருப்பியும் இருபத்தி மூன்றாம் தேதி டேட் போட்டுட்டு இருபத்தி நாலாம் தேதி பின்னரம் லெட்டர் வந்துருக்கணுமே எனக்கு பன்னெண்டரைக்கு நான் இஞ்ச வரைக்கும் நாலரைக்கு வந்து டியூட்டி ரிப்போர்ட் பண்ணிட்டேன் நாலு பத்து அப்படி இருக்கும் டியூட்டி ரிப்போர்ட் பண்ணிக்கலாம் நான் டியூட்டி ரிப்போர்ட் பண்ணுற புத்தகத்தில் நான் அதுக்கு பிறகு என்னோட டிரெக்டர் சாரோட ஆஃபீஸில் வந்து லீவ் எடுக்கிறதுக்குரிய புத்தகம் இருக்குது அதில் நான் க்ளியராக இருக்கேன் சாவச்சேரி மெடிக்கல் சூப்ரிண்ட் டெம்பரரி அட்டாச் பண்ணியிருக்கினேன் இங்கே ஒரு எம்மோவாம் போடையில் அது மெடிக்கல் ஒரு விஷயத்தை நான் விளங்கப்படுத்துகிறேன்னு கேளுங்க வடிவம் என்னென்றால் இது இது எனக்கு எங்களோட அறப்படிக்காக ஆகலுதுன்ற என்னோட சேர்ந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபேஸ்புக்கில் செய்கிற கொஞ்சம் பேர் வந்து எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் படிப்புக்கிறது நானே வைக்க சம்பந்தம் சொல்கிறேன் சாதாரணமாக நாங்கள் ஒரு டாக்டராக இப்போ எங்களுடைய சகல யாராவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னு சொன்னால் மெடிக்கல் சர்வீஸ் மினிட்ஸ்ன்னு சொல்லி அடிங்கோ டூ தௌசண்ட் ஃபோர்ட்டீன் ரெண்டாயிரத்தி பதினாலு இங்கிலீஷில் வேறு டாக்குமெண்ட் அதை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் தேவை செய்ய வாசிங்கோ அதை நான் கரைச்சி குடிச்சிருக்குறேன் அது எலிமெண்ட்டாக வாசிங்கோ அதில் கிளியராக இருக்குது மெடிக்கல் ஆஃபீஸர் ரெண்டாவது யார் டென்டல் ஆஃபீஸர் ரெண்டா யார் அவருடைய சலரி என்ன அதுக்கு பிறகு அவருக்கு கிரேட் ப்ரீலிமெண்ட் கிரேட் எவ்வளோ ஆளும் இருக்கலாம் கிரேட் ஒன் எவ்வளோ ஆளும் இருக்கலாம் கிரேட் டூ எவ்வளோ ஆளம் இருக்கிறது இருக்குது அது வழியாக வாசிங்கோ முதலாவது இரண்டாவது அதில் வந்து இப்போ உதாரணத்துக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட்ஸ் வந்து இருக்குது மெடிக்கல் ஆஃபீஸர் கிரேட்ன்றது நாங்கள் சாதாரணமாக இன்டர்ன் முடித்து அது ஒரு வருஷம் இன்டர்ன் பாஸ் அவுட் பண்ணி ஒரு வருஷம் சும்மா இருப்போம் அதுக்கப்புறம் இன்டெர்ன் முடிப்போம் அந்த இன்டர்ன் முடித்த அப்புறம் அதாவது வந்து ட்ரைனிங் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இன்டர்ன் முடிப்போம் அதுக்கப்புறம் எங்களுக்கு ஆறு மாதமோ எட்டு மாதத்துக்கு பிறகு டாக்டர் பிரியந்தாத்தப்பத்து மாதிரியான கொண்ட டிலே ஆள் எங்களுக்கு வந்து போஸ்ட் இன்டர்ன் என்று சொல்லி கொண்டு வரும் அந்த போஸ்ட் இன்டர்ன் ஒன்று போட்ட பிறகு நான் போய் நான் அப்போ தான் நாங்கள் என்னோடய ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட் எடுப்போம் பட் எங்களோட ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் டேட்ன்றது இன்டர்ன் முடித்த டேட் உதாரணத்துக்கு உதாரணத்துக்குண்டைக்கு எனக்கு இண்டே இன்டர்ன் முடியும்னு சொன்னால் நாளைக்கு மார்னிங் தான் என் ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் டேட் அதுபோல் நாங்கள் ப்ரீலிமினரி கிரேட் மெடிக்கல் ஆஃபீசர் மெடிக்கல் ஆஃபீசர் ப்ரீலிமினரி கிரேட்டுக்கு போவோம் ப்ரீலிமினரி கிரேட் மெடிக்கல் ஆஃபீசர்ஸுக்கு போன பிறகு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் உள்ள நாங்கள் ஈபார் எக்ஸாமும் எழுத வேணும் அதுக்கு பிறகு எங்கள்ட்ட டூ இயர்ஸ் டூ கன்சிக்யூட்டிவ் சிக்ஸ் மந்த்த் இன்க்ரிமெண்ட்டும் போட்டு போகணும் அதுக்கு பிறகு நாங்கள் கிரேட் டூக்கு அப்ளை பண்ணலாம் அப்ளை பண்ணி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அது வருமான பெக்டேட் பண்ணப்பட்டு வரும் அதுக்கு கிரேட் டூ அதுக்கு பிறகு நீங்கள் எப்படி கிரேட் பண்ணுக்கு வார சம்மந்தமான நோட்ஸ் எல்லாம் அந்த மெடிக்கல் சர்வீஸ் மினிட்ஸில் இருக்குது ஐ டீச்சிங் சம்திங் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் ஹவு த டாக்டர்ஸ் ஆர் ஒர்க்கிங் அதுக்கு பிறகு இந்த பக்கம் இருந்தால் பண்ணி நல்லா எஸ் அதுக்கு பிறகு நாங்கள் வந்து ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் நாங்கள் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் ஆஃப்டர் த்ரீ இயர்ஸும் டென்டல் ஆஃபீஸர்ஸ் வந்து ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸும் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எக்ஸாம் எடுக்கலாம் சேம் டைம் நார்மலாக ஒரு போஸ்ட் கிராஜுவேட் செய்கிறேன்னு சொன்னார் சர்ஜரியோ மெடிசின் பிடிஆட்டி செய்கிறேன்டா ஆஃப்டர் ஒன் இயர் இப்போ வந்து ஒன் இயர் ஆகிடும்னா ஆஃப்டர் ஒன் இயர் வந்து எக்ஸாம் எடுக்கலாம் சரிதானே நாங்கள் த்ரீ இயர்ஸுக்கு நான் டூ தௌசண்ட் செவன்டீனில் இந்த ஃபஸ்ட் அப்படின் டேட் எயிட்டீன் நைன்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எக்ஸாம் இருக்கிற டுவெண்ட்டி டூ எக்ஸாம் இருந்தால் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் நூற்றி பத்தொன்பது நாலாவதாக வந்து நான் அது போடலாம் அதுக்கு பிறகு அந்த எக்ஸாம் எடுத்தால் பிறகு நாங்கள் வந்து எம்எஸ்சிக்குள்ளே உள்வாங்கப்படுவோம் அதாவது மினிஸ்ட்ரியில் இருந்து ஹெல்த் இருந்து நாங்கள் போஸ்ட் கிராஜுவேட் இன்ஸ்டியூட் ஆஃப் மெடிசினுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ணப்படுவோம் ஃபோர் ஒன் அண்ட் ஹாஃப் எம்எஸ்சி கோர்ஸுக்கு அதை சொல்கிறது இன் சர்வீஸ் ட்ரைனிங்குன்னு சொல்லு அதாவது நீங்கள் சர்வீஸில் இருக்கலையே உங்களுக்கு பேசிக் சேலரி ஒரு லட்சத்தி மூவாயிரம் ரூபா வந்து உண்டது அப்புறம் டேக்கில் சாலரி கூட்டினா அப்புறம் ஒன்று நாற்பத்தஞ்சு வந்தது ஒரு லட்சத்தி மூவாயிரம் ரூபா பேசிக் சாலரியோடு நீங்கள் இன் சர்வீஸ் ட்ரைனிங்கை போவீங்க மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் லெக்சர்ஸ் அதை விட விட ஒன்றுமில்லை இப்போ ஒரு லட்சத்தி மூவாயிரம் தான் சம்பளம் அதுக்கப்புறம் அந்த கோர்ஸ் முடிஞ்சு நான் அஞ்சாம் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் டிவெட் பண்ணப்பட்டு வந்தனாங்க வரை கிளேம் அப்போது மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் தான் மெடிக்கல் அஃபிசர்ஸாக இருந்தாலும் எங்களுக்கு ஆக்டிங் பேசிஸில் வந்து அதாவது எங்களுக்கு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தாரது வந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் பொது சேவைகள் ஆணைக்குழு தான் எங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் அப்ப அப்பாயின்மெண்ட் தரலாம் அட்மினிஸ்ட்ரேட்டராக மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டராக அது வரைக்கும் பாஸ் அவுட் பண்ணி இப்போ சில கன்சல்டன்ட் மாதிரி கூட இருக்கிறா என்ன கிரேட்டுக்கு போகாமல் அதுக்கு பிறகு பாஸ் அவுட் பண்ணி வந்தால் பிறகு நாங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் போய் நாங்கள் வேலை செய்தாலும் மெடிக்கல் ஆஃபீஸர் தான் பட் ஆக்டிங் பேசிஸில் எங்களோட டிகிரியும் இருக்கிறபடியாக நாங்கள் அன்டில் த அப்பாயின்மெண்ட் ப்ராப்பர் அப்பாயின்மெண்ட் இஸ் பீங் கிவன் நாங்கள் ஆக்டிங் மெடிக்கல் சுப்ரிண்டாவோ ஆக்டிங் டிப்யூ டிரெக்டராவோ ஆக்டிங் டிரெக்டராவோ இருப்போம் அந்த எம்எஸ்சி என்றது ஒன் அண்ட் ஹாஃப் இயர் கோர்ஸ் அதுக்கு பிறகு இப்போ எங்களோட ரிசல்ட்ஸ் போட்டால் பிறகு திருப்பி நாங்கள் என்ன செய்வோம்ன்ற சொன்னால் எம்டிக்கு வருவோம் அதாவது டூ இயர்ஸ் எம்எஸ்சி அதுக்கு பிறகுங்களால் இருபத்தொரு மாதம் மூன்று மாதம் ரெக்ஷோஸ் கொடுத்தது ரெண்டு வருஷம் அது எம்டி எம்டி முடிய நீங்கள் ஆக்டிங் கன்சல்டன்ட் அந்த எம்டி முடிஞ்ச அப்புறம் ஃபரின்னுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து போர்ட் சர்ட்டிஃபிகேஷனை கொடுத்து வந்தீங்கன்னா போர்ட் சர்ட்டிஃபிகேட் கன்சல்டன்ட் அறப்படிச்ச புத்திய நான் இதை சொல்லி கொண்டுக்கிறேன் இந்த கெனவிருந்து எழுதிய கொண்டு வைக்கிறேன் தானே ஸோ நீங்கள் எம்எஸ்சி முடிச்சு போட்டு வந்திருந்தா கூட உங்களுக்கு டிப்யூட்டி அட்மினிஸ்ட் கிரேட் டிப்யூட்டி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் ரெண்டு விஷயங்கள் இருக்குது அது என்னன்றால் எம்எஸ்சி முடித்த உடனே சரி சட்டப்படி அடுத்த நாளே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கொடுக்கு கிரேட் கொடுக்கணும் பட் எங்கள்கிட்ட பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோலோ எங்கள்கிட்ட இதோ இருக்கிற டிலே இருக்கிறபடியா எங்களை ஆக்டிங் போஸ்ட்களை தந்துட்டு ஒவ்வொரு ஒன் இயர்ஸு டூ இயர்ஸுக்கு ஒருக்கா இப்போ வேகன்சி கால் பண்ணிவினா டிபியூடி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் வேகன்சி அந்த வேக்கன்சிக்கு நாங்கள் அப்ளை பண்ணணும் இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு இருநூறுக்கு மேற்பட்ட டாக்டர்ஸ் வந்து அந்த அந்த இதில் கிடைக்காம அதாவது அந்த வேகன்சி கிடைக்காம அவர் வந்து மெடிக்கல் ஆஃபீஸர்ஸாக தான் இருக்கணும் நானும் இப்போ மெடிக்கல் ஆஃபீஸர்ஸாக தான் இருக்கிறேன் எங்கள்கிட்ட ஹாஸ்பிட்டல் பேராஜன் ஹாஸ்பிட்டல் இன்னும் ஒரு டெபிடி இருக்கிறார் டாக்டர் நவன் இல்லையாண்டு அவர் கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாக அவருக்கும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் இல்லை அவர் கூட இப்போ டிபியூட்டி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் அவரும் ஒரு மெடிக்கல் ஆஃபீஸராக தான் இருக்கிறார் சாதாரண சட்டப்படி பாவத்தில் அவர் ஒரு மெடிக்கல் ஆஃபீஸராக தான் இருக்கிறார் ஆனால் அவர் வந்து ஆக்டிங் போஸ்ட்டில் இருக்கிறார் பேர் அதே டிபியூ டிராக்டரில் நான் கூட சாவச்சரிய போனது ஆக்டிங் போஸ்ட் எனக்கு அடுத்த வேகன்சிக்கு ஹோல் பண்ணி என்ன ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வந்து டிபியூட்டி அட்மினிஸ்ட்ரேட் போட்டு அது அவங்க வயசு படிதான் பார்க்கறதுக்கு இங்கே மெரிட்டோக்ரஸி என்றதும் இல்லை ஸ்ரீலங்காவில் மெரிடோக்ரஸி என்றால் என்னெண்டா நீங்கள் படித்து புத்துசாலித்தின மாரே தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டாக வேலை கிடைக்கும் அது மெரிட்டோக்ரஸி ஃபேமிலியோக்ரஸி என்றால் என்னென்னா நீங்கள் மாமா சித்தப்பா அங்குள் எல்லாம் தெரியும் அல்லது லால்பனாம்பட்டீசருடைய நல்ல மாதிரி என்றால் உங்களுக்கு நல்ல நல்ல போஸ்ட்டுகள் கிடைக்கும் அது சொல்கிறது ஃபேமிலி ஓக்ராசி என்று சொல்லி ஸ்ரீலங்காவில் மெரிடோக்ரரசி என்ற சாமானே இல்லை ஃபேமிலி ஓக்ரஸி தான் இருக்குது இப்போ உதாரணத்துக்கு ராஜித ஐயா தங்கச்சின்ன தங்கச்சின் மகனை வந்து டிப்யூட் டிரெக்டர் டிசி குவாலிட்டி மெனேஜ் பண்ணால் போட்டிருக்கேன் முதல்ல என்ன கன கதைக்கலாம் நான் கலைக்க விரும்பலை அதை பார்ப்போம் அது பிறகு அப்போ நாங்கள் இப்போ நான் இப்போ என்ன அஸ் அ மெடிக்கல் ஆஃபீஸர் டு டீச்சிங் ஹாஸ்பிட்டல் போயிராதினி என்றால் டாக்டர் நவனெலியவும் மெடிக்கல் ஆஃபீஸர் தான் நானும் மெடிக்கல் ஆஃபீஸர் தான் அவர் டிப்யூட் டிரெக்டராக இருக்கிறார் எனக்கு டிப்யூட் டிரெக்டர் தெரியல ஏனெண்டா சாவச்சேரியில் நான் எம்எஸ்ஆரு கேக்குள்ள எனக்கு ப்ரிலிமினரி இன்கொயரி கால் பண்ணினவ அதுக்கு எட்டு பேஜுக்கு பதில் கொடுத்தனான் அதில் நூறுக்கு நூறு மார்க்ஸ் வரும் அதில் பிள்ளையான ரிப்போர்ட் வந்துச்சுன்றா நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுவேன்னு தெரியும் அதனால் அந்த ரிப்போர்ட்டை இவ வெளியில் விடையில் விளங்கிச்சவங்களுக்கு ஆனால் அந்த ரிப்போர்ட்டை வெளியில் விடாமையும் இவை என்ன செய்யலாண்டா என்ன மினிஸ்ட்ரியில் எட்டாம் தேதியிலேருந்து வாடிச்சா கடிதத்தில் இருந்து நான் பதினஞ்சாம் தேதி இங்கிலீஷ் கடிதம் மந்தியிலேருந்து சிங்கள கடிதமான ஒரு ஒன்றுமே கம்ப்ளீட் இல்லை பார்க்குறீங்கள்தான் இப்போ எங்களுடைய அர்ஜுன திலகரனை சார் வந்து எங்கண்டி டிரெக்டர் டிஜி ஹாஸ்பிட்டல் போயிடாதீங்க இப்போ திடீரென்று வந்து எம்ஓவா மாற்றப்பட்டிருக்கார் அவருக்கு கடிதம் அடிச்சிருக்கணும் ஹியர் பை வி ஆர் இன்ஃபார்மிங் யூ ஃப்ரம் டுடே ஒன் பேர்ட்ஸ் யூ ஹேவ் பின் அப்பாயிண்டட் ஆஸ் அ மெடிக்கல் ஆஃபீஸர் அண்ட் த தூப்பர்விஷன் ஆஃப் டிரெக்டர் டிஜி ஹாஸ்பிட்டல் போயிடாதீங்க அவருக்கே அடிச்சிருக்கிறார் டிரெக்டருக்கே கடிதத்தை அடிச்சிருக்கணும் அப்படி அப்படின்ற என்ன மீனிங் என்ன அது கூட அடிக்க தெரியாத ஒரு மினிஸ்ட்ரி என்னென்ன இமினோக்ளபிலம் விஷயத்துலையோ இவ்வளோ நடந்த ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் இஸ் வெரி புவர் அரோ தொலைபேசி இலக்கம் கேட்டுக்கிறீங்க நோட் டபுள் செவன் டபுள் டூ ஃபோர் டபுள் நைன் டூ ஃபோர் நோட் டபுள் செவன் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் ஒன் டூ சிக்ஸ் நான் ஒன்றாக தான் ஆன்சர் பண்ணுவேன் ஒரு கடிதம் கூட அடிக்க தெரியாத ஹெல்த் மினிஸ்ட்ரி இல்லை அதுக்கு திருப்பி எப்படி கடிதம் அடிக்கிறது என்னென்ன பிள்ளை இருக்காங்க நான் எழுதி கடிதம் ஒன்று கொடுத்துருக்கேன் எல்லாருக்கும் கொடுத்து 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 ரூமில் என்ன டேட் ஸ்டாப்பும் அடிச்சு வச்சிருக்கேன் அவன் வாசிப்பினவான் நான் அவங்க இங்கிலீஷ் சரியாதானே வாசிக்காம போட்டிருப்பேன் நான் நினைக்கிறேன் பாவம் விடுவாங்க அதுக்காச்சும் பெரிய வசனம் இல்லை நான் அட்மினிஸ்ட் அந்த நேற்று கூட நான் டாக்டர் லால் பெனாப்பட்டியை சொல்லிட்டு அந்த கடிதத்தை கண்டு போய் கொடுக்க ரொம்ப புழுவண்ணாங்க ஆப்பாவை அட்மினிஸ்ட்ரேஷன் ஆகி பலன்ட் உங்கள் ஆய என்ன இன்னொன்னே அட்மினிஸ்ட்ரேஷன் கிட்ட கீழ கியூவா அதாவது ஏழுமட்டா நீ திருப்பி அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்துப்பேட்டேன் நான் இல்லை அட்மினிஸ்ட்ரேஷன் நான் வரமாட்டேன் எனக்கு அது தேவையில்லை நான் வர மாட்டேன் நான் சித்தாளம் வரமாட்டேன் நான் ஃப்ரெண்டு மாட்டேன் நான் அட்மினிஸ்ட்ரேஷன் காணும் இந்த சாக்கடை மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எனக்கு காணும் எனக்கு அது தேவையில்லை நான் விஷயத்துக்கு வரேன் அப்போ மெடிக்கல் ஆஃபீஸராக அட்டாச் பண்ணி விட்டுருக்கேன் ஏன் அப்படி போட்டிருக்கணுமெண்டா என்னை டிப்யூட் டிரெக்டராக போட்டால் எனக்கு நான் ஏற்கனவே சாவச்சியில் எம்எஸ்ஆ இருக்கிறேன் அங்கே டெம்பரரியா என்ன இன்கொயரி முடியும் வரைக்கும் இன்கொயரியை ஃபசிலேட் பண்ணணும் பண்ணுறதுக்காண்டி திருப்பி கூப்பிட்ருக்கினோம் இங்கே மினிஸ்ட்ரிக்கு மினிஸ்ட்ரிக்கு கூப்பிட்ருக்கினோம் அதுக்கு பிறகு அங்கே வச்சு இந்த இன்கொரிய முடிக்காமல் என்ன பேரஜினிக்கு டிப்யூட் டிரெக்டராக போட்டால் நான் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் அடிச்சு ரிட் அடிச்சா ஐநூறு மில்லியன் கேட்டுருவேன் இவன் ரிவன் பண்ணியிருக்கணும் என்னென்னு ആണോ മിനിസ്റ്ററില വച്ചിരുന്നാലും പ്രചന ഏനവിളും എന്നെ വച്ചിരിക്കണമെന്റ് നാപ്പി സുപ്രീം കോർട് കേസ് പോട്ടാ തീപ്പി അത് പ്രചനയെ പോയിരുന്നു തീപ്പി സാവച്ചേരിക്ക് എന്നെ വിട്ടാലും പ്രചന സാവച്ചേരിക്ക് നാൻ പോണ തീ അങ്ങ് എല്ലാം വിസായി പോയിരുന്നു പേ അതെ വിട സെക്രട്ടറിക്ക് നാ ഹ്യൂമൻ റൈറ്റ്സ് കടിതം പോടിച്ച് വെച്ചിരുന്ന പേർസൺ എന്റെ കടത്തേ ക്സ് അടിച്ച് ഇപ്പം വിളുങ്ങവും ഇല്ലാമ തുപ്പം വായിക്കിലെ വച്ചിരുക വച്ചിരിക്കും തെരിഞ്ചുള്ളരിക്കില്ല കഷ്ടപ്പെട്ട് പോയി സിക്കിരം இன்றைக்கே அர்ஜுன என்ன சாரை வந்து இங்கே ஸ்வீராஜனா இருந்து டே டூக் பேக் டு மினிஸ்ட்ரி அங்கே கூப்பிட்ருக்கணும் அங்கே இவரை இந்த கடைசி ஆயுதமாக இந்த தேப்பன் மாதிரியான ஒரு ஆள் அர்ஜுனத்திலே ரசாரன்றது இந்த தேப்ப அப்பா மாதிரி சமன் அவரை கூப்பிட்டு திருப்பி என்ன செய்ய போயினமெண்டா என்ன அவர்கிட்ட அவர்கிட்ட கேட்க போயினம் விழா காலமே அர்ஜுன சேரை பழி வாங்கி அவர் ஒரு சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் மெடிக்கல் ஆஃபீஸர் கண்டி வந்து அவருக்கு தான் மோஸ்ட் சீனியர் பர்சன் அவரை கேண்டி டே நேஷனல் ஹாஸ்பிட்டல் போகணும் அங்கே டாக்டர் இரேஷா பெனாண்டான்னு சொல்லி ஒரு முக்கியமான ஒரு பிஸ்னஸ் மேனுன்ற வைஃபை கொண்டு அங்கே டிப்யூட் டிரெக்டராக இருக்கிறால டிரெக்டரா போட்டு கதைக்கிறதுக்கு தம்பி கணக்கு இருக்குது அடித்த லெட்டர்லேருந்து எல்லாமே இருக்குது பப்ளிக் சர்வீஸ் கொமிஷன் கடிச்சு நான் ஒன்று கதைக்கு விரும்பலாம் சேர பாதிக்கும் அப்படி இருக்க தகனையா இப்போ சேர கூப்பிட்டு கடைசியாக ஏதோ கேட்கணும் போலேடாக்கு சார் என்ன கேட்டது நான் சார் மெசேஜ் போட்டால் சார் நான் நாளையிலேருந்து லீவ் ஆறு நாளை கண்டு ஓகேன்னு சார் மெசேஜ் போட்டிருக்கேன் எந்த அப்பாவை கூட்டிக் கொண்டது எந்த கண்ணக உத்திரத்துக்கும் இப்படி ஒரு மொக்கங்கள் லால்பனாட்டிய பெண்ணாப்பட்டிய மாதிரி ஒரு மொக்கங்கள் மோடை மோடு லால்பனாபிட்டிய வகை குடும்பம் இது பிரச்சனை இல்லை மற்ற பயனே நீத்தா ஓனேக்கா மே மே கேரள வைத்த காரங்கினா கருணாகலில் பேனாப்பிட்டு சரிதெண்டு அடுமகான சிங்கல் லீமக் பத் கஹாண்டு இங்கிலீஷ் வழி லீமக் பத் கஹாண்டு பேர் என்ன கோமதம் எச்சரகாலி டிடிஜி எம்எஸ் விளாட்டியே மாங்க ஓ வீடியோமாங்கம்மா பெண்ணாங்க கோகுல்கிட்ட நான் உங்களுக்கு காட்டுறேன் இவர்கள் டாக்டர் அத்தை பார்த்து கால் பண்ணி கேட்பார் அக்கறை ஹாஸ்பிட்டலில் யார் எம்எஸ்ஆர் இருக்கிறது அவர் இப்போ இல்லையா அப்போ வேறு யார் நீங்கள் டிசிஎஸ் உங்களுக்கு தான் தெரியும்னா ஹாஸ்பிட்டலில் யார் உங்களுக்கு ஒரு டேட்டா பேஸ் இருக்கணும் ஒரு ஒரு குறைஞ்சது ஒரு கன்சல்டன்ட் டேட்டா பேஸ் ஒரு ஒரு அட்மின் டேட்டா கூட செய்ய தெரியாத டாக்டர் பிரியந்தாத்த பார்த்து மான் கியான மீ ඒ අ අත පත්ති කියන පුද් කලට අඩම ගන කම්පිටර කක් පාච කරලා ඇත්මින් ේට බේ එකක්ත් හදාගන්න බැරින ගග සටගේ ඒක හරිට අප්ේට කන්න ැන්න මට දුන්න එක ප්ඩේ කර න්න කියලා දන්නයි කියල ඒ කාලේ ඒ මවනුත් තා කම මිල මිනිේන් කරන කියන්නක ගහ ලීමකට ියපි පක් කර ම දනවන කොමද මේ වගේ පුද් කලයා. හවුරුතු පාඩුවක් රාජතත්ක එකත වෙලාගේම ගහල ගහල ගහලා අන්ෙමට කෝමද කියන්න ොම මිනිස්ේෂන් කර පුද කල. ම දන්න මන්න කියන්නේ මේ රට කෙලවෙලා ගීලා තියෙන්නේ. කවුරුත් මේවා ගන්න නෑ මගේ ඉන්කව ම ෝක ලිය දුන්න ාරගන්න ෝස් ි ේට ටෑම් රගෙන ට පස ස්පුු ද බලන්න කියලා. තෙරවාද. මන්න කියන ම මේ ඇත්මිනිස්සේෂන ගන්නෙත් නෑ. හොකොල මට ඕන එක කරගන්න ඕන ලිීමක් කලියා ගන්ඩ මන්න දාලයනවා ඇති මේ හොරුත් හරු හොරැක් වගේ ඉඩබෑ. ඒ මේ මේ මනං හිතල බලන්ඩ. இது இப்படி என்று சொன்னால் நினைச்சி பாருங்கோ இவ்வளோ காலமும் நடந்த ப்ரொஜெக்ட்டுகள் இவ்வளவு நாளும் வந்து பாவிச்ச பட்ஜெட்டுகள் இவ்வளோ காலமும் ஹாஸ்பிட்டலுக்கு கலக்கேட் பண்ணின கேஷுகள் இவ்வளோ காலமும் கோல் பண்ண பிட்டுகள் இவ்வளோ காலமும் நாங்கள் எக்ஸ்பண்ட் பண்ணின எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் எல்லாத்தையும் பற்றி கதைக்கு தானே வேணும் டாஸ்ஸாக வேணும் நான் நினைக்கிறேன் இது ஒரு எங்களோட மஹிந்த ராஜபக்சவோ அல்லது எங்களோடய ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது அடுத்ததாக வரப்போகிற சஜித் அவர்களோ யாராவது ஒரு இது சம்பந்தமான ஒரு இன்கொயரி ஒன்றை செய்தால் சுகாதார அமைச்சே இல்லை இப்போ இப்போ பிரான்ச் தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கான் வெடிக்கல சிற சாலையில் இப்போ இல்லை ராசா மொத்தமாகவே உள்ளுக்குள்ளே போவினா அவ்வளோ அதுதான் இந்த பொலிசி எனக்கு தெரியலவே முழு பேரும் போவினம் நினைக்கிறேன் நான் விஷயத்துக்கு வர எம்ஓ ஒன்று அடிச்சிருக்கிறது எல்லாருமே மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் தான் நானும் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் தான் இப்போ கூட என்ன டிரெக்டராக போ டிப்யூ டிரெக்டராக போட இல்லாமல் போட்டால் போட்டா அந்த அதுக்கு நான் சுப்ரீம் கோர்ட்டில் ரிட் எடுப்பேன் அதுக்கும் தெரியாமல் மினிஸ்ட்ரியில் வச்சிருந்தா இந்த அதுக்கு நான் சுப்ரீம் கோர்ட்டில் ரிட் எடுப்பேன் சாவச்சரிக்கு விட்டா ஜ்பாளத்துக்கே ரீட் எடுப்பேன் என்ன செய்யறேன்னு தெரியும் அவையும் கைகால் கொண்டு ஃபோனோடு ஆஃப் பண்ணி வச்சுக்கொண்டு இப்படி செய்ய தேவையில்லை நீங்கள் இப்போ அத்தை டாக்டர் அத்தை வீடியோ உங்களுக்கு நான் பப்ளிக்கில் போடுறேன் வாய்ஸ் ரெக்கார்டிங் அவர் சொல்கிறார் கன்சல்டென்ட்ல அவுத்தைக்காய் நெத்தி மட்டமுகோக்கு உண்டு அதாவது வந்து வெளிநாடு போன கன்சல்டன் வந்த விட்டேன்னு எனக்கு என்ன சொல்லு ஒரு டிரெக்ட் டிசிஎஸ் இருக்க தான் கனையா என்னென்ன கன்சல்டன்ட் மாதிரி வழியில் வந்து இங்கே வேலை செய்வான் இவையிட்ட வைத்த காட்டி சார் வயத்தில பிள்ளை இருக்கின்ற அப்பாயின்மெண்ட் எடுக்க வேண்டிய தேவை இல்லை வெப்சைட்ல அப்டேட் பண்ணுறாசா அதை பார்க்குறவன் பார்க்கட்டும் இதுதான் வேகன்சி இருக்கணும் இது வந்து இவன் ராஜா மாதிரி வாங்க எனக்கு விருப்பம் என்றா புத்திரத்துக்கு போடுவேன் எனக்கு விருப்பம் இல்லாட்டா போடுவேன் எனக்கு விருப்பம் இல்லாட்டி மன்னருக்கு போடுவேன் வகை விட கரண்ட பேனி ඔබතු මලායි මේකන එතක කලවෙලා ඉවරයි මන්න කියන්නේ කවර මේක ඩින්කවරරික් ෆෝම් කරයි එක ෆෝම් කරන්න ඕන කියලට පඉල්ලිමොකරම මේකින් ආය රිටන් බැකයක් නෑ මේ සම්පර්ණම හෙල් සිිටම එක අයිරිවයිස් කරන්න වෙනවා. අ නානට මි එනක කෝල් වඳදිග කැනව. පලනන් ජනිෙක්ති ගන මවා පොයිතනයිඉල්ියන් පාකරතික. கெனவெறிஞ்ச கோல் பண்ணி பார்த்துருங்க அடி நான் அடா இங்கே வந்து நிற்கிறதே மினிஸ்ட்ரி அங்கே வச்சுருந்தா அது தனக்கு பிரச்சனை தான் இங்கே போட்டிருக்காங்க இங்கே இருந்தும் பேருந்து எனக்கு எனக்கு தந்தாடா எனக்கு தந்த சேர்க்கே ஆபத்தடா அந்த தராது அந்த கடிதம் கூட நான் தான் அடிக்கணும் எனக்குரிய கடிதத்தை நான் தான் அடிக்கணும் அந்த தராது இது இப்போ நெகோஷியேட் பண்ணுறதுக்கு அர்ஜுனா இல்லையா நான் சேவை மினிஸ்ட்ரிக்கு எடுத்துருக்கினா சேர்ம ஒரு பதிலோடு வருவேன் நான் சார் சொல்கிறது முழுக்காக கேட்பேன் பட் என்னுடைய மக்களாக சேராண்டு வரைக்குல்ல அப்பாவா குடும்பமாக இல்லாட்டி தமிழ் சமூகமானு பார்க்கணும் நான் இப்போ தமிழ் சமூகமாக தான் இருப்பேன் அன்றைக்கு ரெசிக்னேஷன் சார் லெட்டர் கொடுப்பேன் சார் சார் நான் போயிட்டு வரேன் நான் இனிமேல் மினிஸ்ட்ரிக்கு வர மாட்டேன்னு சொல்லி நாங்கள் மீண்டும் சந்திப்போம் மக்கள் பிரதிநியாக நாங்கள் மீண்டும் சந்திப்போம் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கணும்னான்னு சொன்னீங்க பியூட்டிஃபுல் ஸ்மைல் காட் ப்ளஸ் யூ ப்ரோ தேங்க்யூ ஒன்று ரெண்டு கரப்பான் என்ன தயவு செய்து இந்த கரப்புத்தான் தவக்கையெல்லாம் அடிக்க சொல்லி கேட்காதிங்க முக்கியமாக அந்த தவக்க டயரில் ஏறி போடும் மட்டு பிரேக் அடித்து விழுந்தால் நான் தவக்கலுக்கு எல்லாம் நான் அசரிப்பால் அடிக்கிறேன் பாப்போம் என்ன நடக்காது தேங்க்யூ ஸோ மச் வில் மீட் அகைன் நாளைக்கு பெரும்பாலும் சாவச்சேரியில் நாங்கள் சந்திப்பு தேங்க்யூ ஸோ மச் சி யூ again uh,